நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த சுண்டைக்காய். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் விளைஞ்சிது. இந்த செடியில் தான் விளைஞ்சிது. என்ன விஷயம்னா, இது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து சமையலுக்கு தேவையான சுண்டைக்காய் வந்து தயார் நிலையில் இருக்குதுன்னு அர்த்தம். இதே வந்து ரொம்ப பச்சை கலரில் இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து ரொம்ப காயாக இருக்குது, அதை வந்து பிஞ்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி ஒரு முத்தின ஸ்டேஜில் இருக்கணும். ரொம்ப முத்தின ஸ்டேஜில் இருக்கக்கூடாது. இது கரெக்டான பதம் இது. அதே மாதிரி இது பாருங்கள், இதெல்லாம் பழுத்து போயிருந்தது. இது வந்து விதை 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 இதில் வந்து விதை நிறைய இருக்கும். இதை நம்ம வந்து காய வச்சுட்டு மண்ணில் நல்லா தூவணும் அப்படின்னாவே அருமையாக வந்து செடிங்க வந்து நிறையா நாற்று மாதிரி வந்துடும். இது ஈஸியாக முளைக்கக்கூடியது. இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்னு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மழை காலங்களில் நிறைய செடிங்க அங்கங்கே வளர்ந்து போயிருக்கும். அது பார்த்தீங்கன்னாவே அங்கங்கே உங்களுக்கு தெரியும். அது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்கும்போது கத்திரிக்காய் செடி அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது வளர வளர தான் தெரியும் இது வந்து சுண்டைக்காய் செடி அப்படின்னு தெரியும். கத்திரிக்காய் செடியினுடைய இலையும் சுண்டைக்காய் செடியினுடைய இலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து விதைங்க வந்து நிறைய இதுலேயே இந்த செடியிலே விட்டுருவேன். செடியிலே விட்டதுனால அந்த விதைங்க வந்து அப்படியே இதில் வந்து அப்படியே முத்திடும். முத்தி போய் பழுத்துட்டு, பழுத்த பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து காய ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நம்ம அறுத்து ஒரு ஓரமாக வச்சிடணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சுண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே வந்து வத்தலும் பண்ணலாம். இதில் தான் பண்ண முடியும். இதில் வந்து இது வந்து வெறும் விதைக்கு மட்டும்தான் இது. இது வந்து சுண்டைக்காய் வத்தல் செய்யலாம். அதில் இதில் தான் செய்ய முடியும் சுண்டைக்காய் வத்தல். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.